அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். தச்சு செய்தல். நாம் முஸ்லிம்கள் இஸ்லாம் மார்க்கத்தை தூய வடிவில் பின்பற்றக்கூடியவர்கள். பொது வாழ்வில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர வேண்டும். கட்டிடத்திற்கு பூமி பூஜை போடுவது இஸ்லாம் மார்க்கத்தின் அடிப்படையில் சிறுக்காக கணிக்கப்படுகிறது. பூமி பூஜை என்று சொல்வது முஸ்லிம்களுக்கு தவறுதலாக தெரியலாம், இருந்தாலும் அதுதான் உண்மை. நாம் முஸ்லிம்கள் தச்சு செய்கிறோம் என்று சொல்கிறோம், அதையே அவர்கள் பூமி பூஜை என்கிறார்கள். இரண்டும் ஒன்றுதானே. அதை நம்மில் பல பேர் மனம் உவந்து சந்தோஷத்தோடு செய்து வருகிறார்கள். நம்முடைய வீடு, நம்முடைய பணம், நம்முடைய இடம் இப்படி இருக்க மாற்றான் ஒருவன் பூஜை செய்வதற்கு நாம் ஏன் அனுமதி தர வேண்டும்? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமாக இருக்கிறது. அவர்கள் பலவற்றை பலவாறு சொல்வார்கள், அதையே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை முற்றாக நாம் நிராகரிக்க வேண்டும். அவர்கள் சொல்லும் காரணம், இது எங்கள் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், நாங்கள் பூஜை செய்தால்தான் எங்களுக்கு மன திருப்தி தரும் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களிடத்தில் முன்கூட்டியே பேசி சரி செய்தால் இதை நாம் முற்றாக தவிர்க்கலாம். நீங்கள் செய்வதாக இருந்தால் உங்களுடைய பூஜையை தனிப்பட்ட முறையில் உங்களுடைய கோயிலிலோ உங்களுடைய வீட்டிலோ செய்துவிட்டு வார்கள் என்று சொன்னால் அவர்கள் தட்ட மாட்டார்கள். ஒன்றை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்கள் பூஜை செய்த அனைத்து பொருட்களையும் அந்த இடத்தில் தோண்டப்பட்ட குழியில் புதைத்து அதற்கு மேல் கட்டடம் கட்டுகிறோம். இதை நாம் சிந்திக்க வேண்டும். எதன் மீது நம்முடைய கட்டடம் அமைந்திருக்கிறது என்பதை யோசித்தால் நாம் இது மாதிரியான விஷயங்களை செய்வதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ளலாம். பெண்கள் வற்புறுத்துகிறார்கள் என்பதற்காக ஆண்கள் தங்களுடைய புத்தியையும் ஈமானையும் இழந்துவிடக்கூடிய சூழ்நிலையை உருவாகிவிடக்கூடாது. மேலும் இது தன்னுடைய ஈமானுக்கும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது சம்பந்தமாக ஆலிம்களிடம் விளக்கம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்வது நல்லதாக இருக்கிறது. இதை நாம் முற்றாக தவிர்த்து கொள்வது நல்லது. தச்சு செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய பெயர் கொண்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஒரு ஆரம்பியுங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அதன் அடிப்படையில் ஒரு கல்லை பிஸ்மில்லா என்று சொல்லி ஒரு கல்லை எடுத்து வைப்பதுதான் சிறந்ததாக உள்ளது. அதன்படி செய்து நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.